ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம், என்னென்ன காதல் வாழ்க்கை, வியாபார பணிகள், அலுவலக பணிகள் அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்கள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசியை நீங்கள் பார்த்துக்கிட்டு உங்கள் ராசிக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எதுக்குன்னா அப்போதான் உங்களுக்கு புது வீடியோக்கள் சுட சுட ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாளாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ஒன்பது குடைவன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது யோக நண்பர்களே. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ராகுவுடன் சேர்ந்து காணப்படுகிறாருங்க. இது ஒரு சிறந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இது தவிர ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மற்றும் பனிரெண்டாம் இட சுக்கிர பகவான் என வரிசையாக கிரக அமைப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாள் சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நல்ல நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா நீங்க நினைத்த காரியங்களை முடிக்கிறதுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே டக் டக்குன்னு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்குங்க நண்பர்களே. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருந்தாலும் செலவுகளும் அதற்கேற்ப வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களால வந்து பணத்தை நிச்சயமாக மிச்சம் பண்ண முடியும். எப்படிலாம் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் இன்னைக்கு உங்க மனசுல ரொம்ப அதிகமாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களது வண்டி வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்ட்டு நீங்க யோசனை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அந்த மாதிரி புதிய வாகனங்கள் வாய்ப்பதற்கு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. உங்களது குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்க வீட்டுல வந்து ஏதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா இப்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்க குடும்பத்திலேயே மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கை ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் நண்பர்களே. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது திருமண நேரம் உங்களுக்கு கைகூடி வந்துள்ளதுங்க. இதை நீங்க யூஸ் பண்ணிட்டீங்கன்னா விரைவிலேயே உங்கள் இல்லத்துல கண்டிப்பாக சுபகாரியங்கள் ஒன்றை நீங்கள் நடத்த முடியும். அற்புதமான ஒரு நாள் என்ற தினம்.
உங்களுடைய வீட்டுக்கு ரொம்ப அவசியமான சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி கெத்து காட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. நண்பருடைய ஒத்துழைப்பு காரணமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி இன்னைக்கு காத்திருக்கிறது. உங்க குழந்தைகள் குறித்த சில எதிர்காலம் குறித்த முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். சொந்த பந்தங்கள், உங்க ரிலேட்டிவ் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இப்பொழுது தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு உங்களது முயற்சிகளுக்கு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால அதன் மூலமாக தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். எனவே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடல் வலி சின்ன சின்ன வலிகள் வந்து உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களது வலுவான வேலையை வந்து தவிர்த்து விட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் சிறப்பாக பராமரிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஏன்னா உடல் வலி இருந்தது அப்படின்னா அதோடய நீங்கள் வேலை செய்யக்கூடாதுங்க. போதுமான ஓய்வு எடுத்துக்கொண்டு நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நெருக்கமான சில உறவினர்களுடைய உதவிகள் மூலமாக உங்களுக்கு நிதி ரீதியாக அது கொஞ்சம் பயனளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினம் வியாபாரத்துல உறவினருடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன சிக்கல்கள், மனஸ்தாபங்கள் எல்லாம் உங்க உறவுகள் கூட இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தர உங்களது உறவுகள் வந்து முயற்சி செய்வாங்க. எனவே அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர்றது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களது உறவு இன்னும் பலப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். மனஸ்தாபங்கள் பெரும்பாலானவை குறையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக தான் இருக்கு நண்பர்களே. அருமையான நேரங்க இன்றைய தினம். ஓய்வு நேரத்துல இன்றைய தினம் சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்க செஞ்சு முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. குறிப்பாக உங்களது வீட்டுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு, உங்கள் அம்மாவுக்குலாம் நீங்க கொஞ்சம் சேவை செய்யலாம்னு எதிர்பார்த்து காத்திருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் முடியாமல் போகலாம். ஏன்னா அவசர வேலைகள் காரணமாக உங்களுக்கு போதுமான ஓய்வு நேரத்தை நீங்கள் வந்து கொடுக்க முடியாமல் போகலாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்க. அதனால தைரியத்தோடு காதல் வாழ்க்கையை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கைன்றது உற்சாகமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஏற்ற இறக்கங்களை நினைத்து நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. அதுக்காக நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் வந்து திரு காதல் வாழ்க்கையை சிறப்பாக பராமரிக்க முடியும். அதை மனசுல வந்து நீங்க ஸ்ட்ராங்காக நிலைநிறுத்தி கொண்டு எங்கள் தினம் வேலைகளில் ஈடுபடுங்கள். இந்த தினம் பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு புதிய புதிய அதிகாரிகளும் உதவியாக இருப்பாங்க. உங்களது அலுவலக பணிகள், உத்தியோகத்துல புதிய அதிகாரிகள் இன்னைக்கு உங்களுக்கு உறுதுணையாக, ஆறுதலாக உங்களது காரிய வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல ஆதரவு தருவது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் நண்பர்களே. அலுவலக பணிகள் உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்கிறது. வியாபாரிகள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. நண்பர்கள், ரிலேட்டிவ் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் மூலமாக வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுமே உதவி செய்வாங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிதாக நீங்கள் பொருள் வாங்குறது, வாகன சேர்க்கை வாங்குறது எல்லாமே செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அருமையான ஒரு நாள் இன்றைய தினம். கா திருமணமானவர்களுக்கு உங்களது திருமண வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை தரலாம். மற்றபடி உங்களுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு எடுத்துக்கொண்டு செயல்படுங்கள். உடல் வலியோடு செயல்பட வேண்டாம். உங்க காரியங்களில் இருந்து சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகள் அதிகரிக்கிறது. அதனால சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் ஒயிட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. இந்த வெள்ளை நிறத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் மனசுல வந்து எப்படிலாம் வந்து பணத்தை வந்து மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் இன்னைக்கு நிறைய உதவியாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த காரியங்களை செய்தாலும் சரிங்க, நீங்கள் நினைச்சபடி உங்கள் காரியங்களை முடிப்பதற்கு எல்லா உதவிகளும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் குறித்த சில முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. சொந்த பந்தங்களை என்ன எதிர்பார்க்குறாங்க, எப்படிப்பட்டவங்க அப்படின்றத புரிந்து செயல்படக்கூடிய நுணுக்கமான ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். ஸோ சொந்த பந்தங்கள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. உங்க குழந்தைகளுக்காக சில முக்கியமான வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் மிக்க நாள் இன்றைய தினம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு பெரியவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு வேற லெவலில் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் புதிய புதிய நபர்கள், உயரதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். பெரியவர்கள் ஆலோசனைகள் உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப அவசியங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.